வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PUBLIC BEAT. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறந்த கலாசாரமும் அழகான சுற்றுலா தலங்களும் உண்டு. அந்த அழகுகளை நாம இப்போ பாக்கலாம் வாங்க. இன்று நம்ம PUBLIC BEAT சேனலில் தமிழ்நாட்டின் மாபெரும் நகரமான சென்னையை முதன்மையாக எடுத்துக்கொண்டு பயணத்தை துவக்கப் போறோம். சென்னையில் பார்க்க வேண்டிய முக்கியமான சுற்றுலா இடங்கள். மரினா பீச். இந்தியாவின் மிக நீளமான கடற்கரை. சென்னை லைட்ஹவுஸ். கடற்கரையில் புகழ் பெற்ற நினைவுச் சின்னங்கள் மற்றும் மரியாதைக்குரிய அரசியல் தலைவர்களின் நினைவிடங்கள். கபாலீஸ்வரர் கோயில். மயிலாப்பூரில் அமைந்துள்ள சிவன் கோயில். பார்த்தசாரதி கோயில். திருப்பலிக்கேணியில் உள்ள இந்த வைணவ கோயில் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. சாந்தோம் பசிலிக்கா. தூய தோமாவின் சமாதி மீது அமைந்த புனித தேவாலயம். வள்ளுவர் கோட்டம். திருவள்ளுவருக்கான நினைவிடமாக அமைக்கப்பட்டது. கிண்டி தேசிய பூங்கா. மத்திய நகரத்தில் இயற்கையை அனுபவிக்க சிறந்த இடம். அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா.
வண்டலூர் ஜூ.
வண்டலூரில் அமைந்த மிகப் பெரிய உயிரியல் பூங்கா. செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. பிரிட்டிஷ் காலத்து நினைவுச் சின்னம் தற்போது அரசாங்க அலுவலகமாகவும் உள்ளது. அரசு அருங்காட்சியகம்.
எக்மோர்.
இந்தியாவின் மிகப்பழமையான மற்றும் மிகப்பெரிய அருங்காட்சியகங்களில் ஒன்று. Chennai railway museum. Railway வரலாறு, பழைய ரயில்கள், குழந்தைகளுக்கு விருப்பமான இடம்.
கோவளம் பீச்.
சென்னைக்கு பக்கத்தில் அமைதியான கடற்கரை. சர்ஃபிங் போன்ற ஸ்போர்ட்ஸ் செய்யலாம். டி நகர். ஷாப்பிங் செய்வதற்கான பரபரப்பான பகுதி. அருகிலுள்ள முக்கிய சுற்றுலா இடங்கள்.
மகாபலிபுரம்.
பாறை கோயில்கள், கடற்கரை. சென்னை கலாசாரம் என்றாலே அது ஒரு தனி உயிரோட்டம். இங்கு தமிழ் மொழி சுவாசிக்கிறது, பாரதநாட்டியம், கர்நாடக இசை போல் பாரம்பரிய கலைகள் அழகாக பூக்கின்றன. மார்கழி மாதத்தில் சபாக்களில் இசை ஒலிக்க, ரோடுகளோடு திருவிழா போல் சத்தம் கலக்கும். ஒருபுறம் கோவில்கள், மறுபுறம் ஸ்டைலான மால்கள், எங்கே பார்த்தாலும் மதச்சார்பற்ற ஒற்றுமை கண்ணுக்கு தெரியும். சென்னை என்பது பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் சந்தோஷமாக கட்டி அணைத்துக் கொள்கிறது. இங்கு வாழும் ஒவ்வொருவரும் கலாச்சாரத்தின் ஓர் உயிராய் இருப்பது தான் சென்னையின் மாபெரும் சிறப்பு. சரி நண்பர்களே, அடுத்த அடுத்த மாவட்டங்களில் உள்ள சுற்றுலா தளங்களும் அதன் அந்த மாவட்டங்களில் உள்ள கலாச்சாரத்தையும் அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போம். அதுவரைக்கும் உங்கள்
PUBLIC BEAT.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. PUBLIC BEAT கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துராதீங்க.